ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி வித்தியாசமான ஒரு பாயசம் பண்ணலாம். ஆயுத பூஜைக்காக வேண்டி நான் ஒரு பாயசம் ட்ரை பண்ணேன். நீங்களும் செஞ்சு சமைச்சு பாருங்கள். அதுக்கு தேவையான பொருட்கள் சிறுபருப்பு, முந்திரி, பாதாம், தேங்காய், அப்புறமா 2 ஏலக்காய். இது வந்து 3 பேருக்கு உண்டான அளவு தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து துவரம்பருப்பு, சிறுபருப்பு பாயசத்தில் இந்த சத்தான பாயசம் பண்ணுறது எப்படின்னு சொல்லித்தரேன். இதுக்கு மெயினாக பாதாம் கொஞ்சம் வேணும், முந்திரி கொஞ்சம் வேணும், வேர்க்கடலை, தேங்காவும் வேணும். இதெல்லாம் மொத்தமாக சேர்த்து எப்படி செய்கிறதுன்றது நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் முந்திரி வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நல்லா இருக்காது. முந்திரி தான் அதிகமாக வேணும். வேர்க்கடலை கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடலாம். பட் ஏலக்காய் மட்டும் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. எங்கள் 3 பேருக்கு கம்மியாக எடுத்திருக்கேன். முதல்ல முந்திரியெல்லாம் வறுத்து எடுத்துக்கிட்டேன். முந்திரி ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு வெந்தால் போதும். அதாவது வந்து வறுக்கணும், எண்ணெய் எல்லாம் ஊற்றக்கூடாது. வெறும் கடாயிலே வறுத்து வாட்டி தான் எடுக்கணும். அது கொஞ்சம் நல்ல வாசனை வரும்போது நீங்கள் முந்திரி எடுத்துக்கோங்க. அந்த முந்திரி எடுத்த கையோட எடுத்து வச்ச பாதாமையும் அதோடு போட்டு வறுக்க செய்யுங்க. ஆனால் முந்திரி கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பாதாம் அந்த அளவுக்கு வறுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அந்த பாதாமும் நீங்கள் வறுத்து எடுத்த உடனே அதுவும் லைட்டாக அந்த தோல்லாம் லைட்டாக சுருங்குற மாதிரி வதக்குற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகும்போது நீங்கள், நான் கொஞ்சம் அதில் ஏலக்காவும் கலந்துட்டேன். அதனால் ஏலக்காவும் இதில் போட்டு வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். இது மூணுமே நல்லா வதங்க வதங்க ஒரு ப்ரௌனும் கருப்பும் கலந்த மாதிரி ஒரு கலர் வரும். அந்த டைமில் நான் எல்லாத்தையுமே எடுத்து கொட்டிக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் வச்சுக்கிட்டேன். தனியாக வந்து வேர்க்கடலையை வறுத்தேன். ஏன்னா வேர்க்கடலை வேக கொஞ்சம் நேரமாகும் இது ரெண்டை விட. அதனால் வேர்க்கடலை தனியாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். தோலோடு இருக்கிற வித உங்கள்கிட்ட தோல் இல்லாத இருந்தால் கூட வறுத்து எடுத்துக்கலாம். இல்லை கடையில் வாங்கின வறுத்த வேர்க்கடலை இருந்தாலும் பரவாயில்ல. அதுக்கும் அது மாதிரி வறுத்த வேர்க்கடலை வாங்கினீங்கன்னா சும்மா ஒரு வாட்டு வாட்டினா போதும். இது கொஞ்சம் பச்சையாக இருந்ததால் ரொம்ப நேரம் நான் வறுத்து எடுத்தேன். இது மூணுமே சேர்த்து அதோடு சேர்த்து ஏலக்காவும் போட்டதால் கொஞ்சம் மணமாக இருக்குன்றதால மொத்தமாக போட்டு வறுத்து எடுத்து பவுடர் ஆக்கிக்கிட்டேன். அதுக்குள்ளே சிறுபருப்பை வேக வச்சுட்டேன். கடாயில் வறுத்துட்டேன். வறுத்து தான் நான் சமைப்பேன். ஏன்னா அது வாசனையாகவும் இருக்கும். ரெண்டாவது சளி பிடிக்கிற இந்த சளிக்காலம் தான் சளி அவ்வளோவா பிடிக்காது. அதனால் கொஞ்சம் பொன்னிறமாகவும் 1 2 கருப்பாகவும் ஆனால் தான் நல்லாயிருக்கும். ருசியும் வந்து வறுத்து பண்ணால் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு அதிலே தண்ணியை வச்சு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டேன். இப்போ அந்த இதோடு இந்த மொத்தமாக நாங்கள் வறுத்து எடுத்த அந்த பவுடர் எல்லாத்தையும் மொத்தமாக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ பருப்பு வேக வச்சு இல்லைங்களா, அந்த இதில் பருப்பு வெந்த இதில் இந்த பவுடர் எல்லாத்தையும் தூக்கி ஒன்றா போட்டு கலந்து நல்லா கைவிடாமல் கிண்டணும். இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறமா தேங்காய் வறுத்து இல்லைன்னா தேங்காய் வறுத்து அது கடைசியில் தான் நான் ஏலக்காவை மிக்சியில் அரைச்சி போட்டேன். அதனால் ஏலக்காயும் பொடிச்சு தனியாக வச்சுக்கிட்டேன். இதெல்லாம் வெந்த பிறகு அதையும் கலந்துக்கணுன்றதால இப்போது தேங்காய் வறுத்தேன். தேங்காய் வந்து எதுக்காக வறுத்து அரைக்கிறேன்னா, தேங்காய் வந்து நம்ம அறுத்தோன்னா ரொம்ப நேரம் வச்சுருந்தா கூட கெடாது. ரெண்டாவது பச்சை வாசனை வராமல் இருக்கும். மூணாவது எப்போ வேணால் நம்ம சாப்பிடலாம், குழந்தைங்களுக்கு சத்தானது. இந்த ரெடி பண்ண அந்த பவுடர்லாம் கலந்த அந்த பாயச பருப்பில் இந்த வறுத்த தேங்காவை மிக்சியில் போட்டு சுடு தண்ணி, அதாவது சாதா தண்ணி விடுறத விட சுடு தண்ணி கொஞ்சம் கலந்து நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்திங்கன்னா, அரைச்சி எடுத்திங்கன்னா அந்த தேங்காய் பால் ரொம்ப திக்காகவும், அதே நேரத்தில் கொஞ்சம் கூடுதலாக ஒரு தடவை தான் செய்யணுன்றதில் பச்சை தண்ணி போட்டிங்கன்னா ஒரு தடவை தான் செய்ய முடியும். சுடு தண்ணி போட்டால் 2-3 தடவை பால் எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த பாலையும் தூக்கி அடையாள இந்த பருப்பு பாருங்கள், இந்த லிட்டில் தான் அந்த பவுடரை கலந்தேன். இந்த மாதிரி பருப்பு ரொம்ப குழஞ்சியும் இருக்கக்கூடாது, அதுக்கு தான் திருப்பி இதை காட்டுறேன். அந்த நேரத்தில் தான் அந்த ரொம்ப குழஞ்சிட்டா கொழு கொழுன்னு ஆகிடும், அதெல்லாம் வழுவழுன்னு சாப்பிட முடியாதனால இப்போ இதெல்லாம் இந்த பாருங்கள் பருப்பு வெந்துருச்சு பாருங்கள், பவுடர்லாம் போட்ட உடனே அதில் இப்போ தேங்காய் பாலையும் வடிகட்டி ஊற்றணுங்க. தேங்காவை அரைச்சிட்டு மிக்சியில் அதை வடிகட்டி, நான் ஸ்ட்ரெயினர் அந்த வடிகட்டுறதை வச்சு தான் வடிகட்டினேன். வடிகட்டி அப்படியே அந்த பாலை தூக்கி நல்லா வெந்த அந்த பருப்பு பொடியோடு சேர்த்து அதை தூக்கி அப்படியே 2 தடவை எடுக்கிறேன் பாருங்கள். நான் ஃபில்டர் பண்ணி எடுத்தால் நமக்கு பால் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிறதால கொஞ்சம் அதிகமாக தேவை. தண்ணி ஊற்றி வேக வச்சா அவ்வளோ ருசி இருக்காது. தேங்காய் பாலோட கொஞ்சம் கொதிச்சுன்னு ஒரு கொதி வந்தால் போதும். இது ரொம்ப நேரம் கூட கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இதை கொஞ்ச நேரம் வடிகட்டி 2 தடவை எடுத்ததால் அதில் கலந்து அழகாக 2 கொதி, ஒரே ஒரு கொதி தான், அதுவே ரொம்ப திக்காயிடுச்சு. அவ்வளோதாங்க. இது 2 கொதி விட்டு அப்புறமா அழகாக அப்படியே இறக்கிட வேண்டியதுதான். இறக்கினோடனே அதுக்கு தாளிப்புக்கு நான் முந்திரியை கொஞ்சம் வச்சுருந்தேன். அந்த முந்திரியை தாளிச்சிட்டேன். தேங்காய் திப்பியை போடவே இல்லை பாருங்கள், அப்படியே தனியாக எடுத்து வச்சாச்சு அது. ஓகேங்களா? திப்பி எக்காரணம் கொண்டு சேர்க்கக்கூடாது. உங்களால் எவ்வளோ பால் வேணுமோ எடுத்துக்கலாம். நான் 2 முறை பண்ணதால் 2 தடவை காட்டுறேன் இப்போ. ஓகேங்களா? முடிஞ்சு போச்சு. இது நல்ல பருப்பு பாயசம் எல்லாம் கலந்த பருப்பு பாயசம் ரெடி ஆன உடனே பாருங்கள், அப்படி ஊற்றியும் திக்காக தான் இருக்குது பாருங்கள், லைட்டாக கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி தருணத்தில் நம்ம வெல்லம் போடணும். வெல்லத்தை போட்டு நல்லா, நான் வெல்லம் இல்லை, நாட்டு சர்க்கரை கலந்து இல்லைங்களா, அதை நல்லா போட்டு கிண்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். அது கொஞ்சம் வேகணும், 2 கொதி வரணும். நாட்டு சர்க்கரை போட்டோம், அந்த பருப்பு போட்டு 2 கொதி வந்துச்சு. இப்போ நாட்டு சர்க்கரை போட்டு ஒரு 2 கொதி. ஏன்னா வெல்லம் நாட்டு சர்க்கரை ஒன்றும் செய்யாது, இது சுகர் இருக்கவங்க கூட சாப்பிட்லான்றதால தான் நான் இதை சொல்கிறேன். இது 2 கொதி வந்துருச்சு. இப்போது இப்போ ஃபைனல் ஸ்டேஜ் முடிகிற நேரத்தில் நம்ம இந்த பாருங்கள், நல்லா ரொம்ப சுவையாக இருக்கும் இதை நீங்கள் சாப்பிட்றதுக்கு. அந்த பாலை ஊற்றி உடனே இறக்கிட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க வேலை, முடிஞ்சு போச்சு. நல்லா கொதிக்குது பாருங்கள், சுற்றி தான் கொதிக்கும், நடுவில் கொதிக்கவே கொதிக்காது இந்த பருப்பு பாயசம் மட்டும். அதுவும் இந்த சத்தான பருப்புலாம் போட்டுக்கிறதால அதுக்கு அவ்வளோ தாங்காது வேகிறதுக்கு.
ஆனால் நம்ம கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லை டக்குன்னு அடி பிடிச்சிரும் இது. ஏன்னா இது பருப்பு வகைகள் இல்லையா, அதனால் பாருங்க இப்படி தான் சுண்டி திரண்டு வரும். அப்புறம் நல்லா அப்படி கொதிக்க விடுங்க. லைட்டாக அப்படி கொதித்த உடனே அப்படியே கிண்டிட்டு நமக்கு எவ்வளோ அளவுக்கு போதுமோ அதை பார்த்துக்கோங்க. அந்த அளவு அப்படியே எடுத்து அந்த பவுலில் சர்வ் பண்ணிக்க வேண்டியது தாங்க தாளிச்சது. இதுதாங்க நம்ம சுவையான சத்து மிகுந்த பருப்பு, அனைத்து பருப்பும் சேர்ந்த ஒரு சுவையான சுவையான சத்தான அழகான பாயசம். பார்க்கவே நல்லாயிருக்கும். வாங்க சாப்பிடலாம். நீங்களும் ஒரு முறை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு சொல்.